Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது பிஜிடிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் கல்லூரி டிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் புதிதாக இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம தொடங்கியிருக்கோங்க. ஏற்கனவே நம்ம பிஜிடிஆர்பிக்கும் கல்லூரி டிஆர்பிக்கும் வகுப்புகள் ஆரம்பித்து நடத்திட்டு தான் இருக்கோம். இப்பொழுது இந்த அறிவிப்பு வந்த பிறகு நம்ம புதிய ஒரு பேட்ச் ஆரம்பிச்சிருக்கோம் கல்லூரி டிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு. இந்த கல்லூரி டிஆர்பி தேர்வு நீங்கள் அதனுடைய பாடத்திட்டம் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த காணொளியில் நம்ம அந்த பாடத்திட்டத்தை குறித்து தான், அந்த பாடத்திட்டத்தை நம்ம எப்படி எந்த மாதிரி திட்டமிட்டு படிக்கலாம், என்னென்னலாம் நம்ம அந்த படித்தற்கான கருவிகளை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது குறித்து தான் இந்த காணொளியில் நம்ம விளக்கமாக தெளிவாக சொல்ல போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நீங்கள் இந்த சிலபஸ் பார்த்துருப்பீங்க. பத்து அலகுகள் கொண்ட பாடத்திட்டம் இந்த பாடத்திட்டம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கல்லூரி டிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான பாடத்திட்டம், டிஆர்பி வெளியிட்டிருக்கக்கூடிய பாடத்திட்டங்க. இந்த அறிவிப்பு வந்த உடனே நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்குறது என்னென்னா, இதுக்கு ஏதாவது மெட்டீரியல் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த பாடத்திட்டத்தை வாசிக்கிறதுக்கே நம்ம அந்த பாடத்திட்டத்தை அலகு ஒன்றுலேருந்து அலகு பத்து முடிய சும்மா நம்ம ஒரு வாசித்து பார்ப்பதற்கே நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒரு நல்லா உள்ளார்ந்தா வாசித்து என்ன இருக்குது உள்ள அப்படின்னு வாசித்து பார்க்கறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் தேவைப்படும். அப்படி ஒரு விரிவான ஒரு பாடத்திட்டம் தமிழ் இலக்கிய இலக்கணங்கள் முழுமையாகவே கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஹெவி சிலபஸ், ஒரு ஒரு தரமான நல்ல ஒரு பாடத்திட்டம், முழுமையான பாடத்திட்டத்துக்கு எப்படி மெட்டீரியல் தயார் பண்ண முடியும்? ஒரு கேள்வி. இது எப்படி மெட்டீரியல் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படி ஒன்று மெட்டீரியல் இதுக்காக நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது முழுமை அடையாது. வேண்டுமென்றால் நீங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு தேர்வுக்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் பார்ப்பதற்கு வேண்டுமானால் நம்ம ஏதாவது ஒரு மெட்டீரியல் சொல்லலாம். அது கூட முழுமையை பெறாது. ஏன்னா பாடத்திட்டம் அப்படி. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ முதல் அலகு ஒன்றிலிருந்தே நம்ம வருவோம். இதுக்கு என்னென்ன நூல்களெல்லாம் படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இந்த காணொலியில். அலகு ஒன்றில் பழந்தமிழ் இலக்கியங்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பார்க்கறதுக்கு ஏதோ கம்மியாக இருக்கிற மாதிரி பாருங்கள், ரெண்டு பாயிண்ட் ரெண்டு புள்ளி வச்சு கொடுத்துட்டாங்க. எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அவ்வளோதான் கொடுத்துட்டாங்க. இது பழந்தமிழ் இலக்கியங்கள்னு சொல்லியிருக்காங்க. கீழே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவை குறித்து பொதுநிலை இலக்கிய வரலாற்று தரவுகளாக என்ன காலம், என்ன தொகுப்பு முறை, ஆசிரியர் வரலாறு என்ன, இதனுடைய முதன்மையான பாடுபொருள் என்ன, இந்நூலுக்கு யாரெல்லாம் உரை எழுதியிருக்கிறாங்க, அவர்கள் என்னென்னலாம் பொது குறிப்புகள் அந்த உரையில் சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் கவனம் பெறும்னு கொடுத்துட்டாங்க. ம் பழந்தமிழ் இலக்கியங்கள் அப்படிங்கிறதுல எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதற்கு நம்ம இப்போ சில பேர் கேட்குறாங்க, மேம் ஒரு இலக்கிய வரலாறு ஒரு பத்து இல்லை பத்து பாஞ்சு இலக்கிய வரலாறை நாங்கள் எடுத்துக்கிட்டு அதில் இந்த சங்க இலக்கியம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த காலம், தொகுப்பு முறை, யார் உரை எழுதுனாங்க, ஆசிரியர் வரலாறு, இதை படிச்சுக்கிட்டால் போதும்ல, இதுலேருந்து கவர் ஆகிடாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆகவே ஆகாதுங்க. நிச்சயம் இது இதை சொன்னோன்னா நீங்கள் இப்போ நடந்து முடிந்த யூஜிடிஆர்பியே தெரியும், உள்ளே இருந்து எப்படி பாடல்கள் எல்லாம் கேட்டாங்கன்னு. இது கல்லூரி டிஆர்பிங்க, குரூப் ஒன் கேடர், சரிங்களா? இதுக்கு வந்து நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வினாக்கள் கேட்பாங்க. அடுத்து போய் நீங்கள் இன்டர்வியூ நேர்முக தேர்வு கலந்துக்கணும். இப்படி அடுத்தடுத்த படிநிலை இருக்கக்கூடிய ஒரு தேர்வுக்கு நீங்கள் ஒரு பத்து பாஞ்சு ஏன் ஐம்பது இலக்கிய வரலாறு கூட எடுத்துக்கோங்க. அதை படிச்சுட்டு போனால் இதை அட்டன் பண்ணி பாஸ் ஆக முடியுமானா வாய்ப்பு இல்லைங்க, இல்லவே இல்லை. அப்போ இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ எட்டு தொகை பத்து பாட்டுனா அந்த மூல நூல்களை படிக்கணும். இப்போ நீங்கள் உடனே கே கே ஒரு சில பேர் மனசில் நினைப்பீங்க, இல்லை கமெண்டில் கூட நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, ஆமாம் அவங்களுக்கு வேலை இல்லை, எல்லாத்துக்கும் மூல நூல் படிக்கணும், மூல நூல் படிக்கணும்னா எப்படி படிக்க முடியும் அப்படின்னா படித்து தான் ஆகணும். ஏன்னா வினா அப்படி இருந்து தான் கேட்பாங்க. புறநானூரில் ஏதேனும் ஒரு வரி கொடுத்து கேட்பாங்க, குறுந்தொகையில் ஒரு வரி கொடுத்து கேட்பாங்க, ஒரு வரியை கொடுத்துட்டு இது பரிபாடலா பதிற்று பத்தான்னு கேட்பாங்க. அப்படி தான் வினா கேட்பாங்க. அப்போ அது இல்லாமல் இப்போ உரை கொடுத்துருக்கோங்க அப்படின்னா பாருங்கள், உரையாசிரியர் உரை எழுதியோர், அப்புறம் அவர்கள் முன்வைத்துள்ள பொது குறிப்புகள் போன்றவை கவனம் பெறுங்கிறாங்க. இதை நம்ம எங்கிருந்து பார்ப்போம்? இப்போ நம்ம ஒரு உரையாசிரியர்னா குறுந்தொகைக்கு உரை எழுதியிருக்காங்க. இப்போ பத்து பாட்டுக்கு நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்கிறாருன்னா நம்ம நச்சினார்க்கினியர் உரையில் படிக்கும் பொழுது நச்சினார்க்கினியர் அந்த உரையில் சில குறிப்புகள் மேற்கோள் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதில் இருந்து வினா கேட்பாங்க. அப்படிங்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக மூல நூல்கள் பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கெல்லாம் நம்ம வாசித்து தான் ஆகணும். நம்ம வகுப்பில் நம்ம இந்த மூல நூல்களை காட்டி தான் நடத்தி நம்ம மாணவர்களுக்கும் அதை தான் நம்ம நடத்த படிக்க வைக்கிறோம். அதை தான் எல்லாமும் படிக்கிறாங்க, வேறு வழியே இல்லை. இந்த பத்து பாட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வரிக்கு வரி நடத்தி அதுக்கு இருக்கான விளக்கம் சொல்லி பொருள் சொல்லி அதில் இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன செய்திகள்லாம் சொல்லியிருக்காங்களோ இதெல்லாம் காட்டி தான் நடத்துகிறோம். நூல்களும் அவங்க அதை வச்சு தான் படிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் படித்தாதான் இந்த யூனிட்டை வந்து நம்ம கவர் பண்ண முடியுங்க. ஏன்னா இது ஒரு பெரிய எட்டு தொகை பத்து பாட்டு பதினெண் கீழ்கணக்குங்கிறதே ஒரு தமிழில் மிகப்பெரிய இடத்தை அதே பிடிச்சிக்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம இதை ஒரு மெட்டீரியல் ஒரு இலக்கிய வரலாறை வச்சு படித்து இதை முழுமையாக நம்ம இதை இதில் மதிப்பெண் பெற முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குரிய ஒன்று. அது முடிய வாய்ப்பில்லை. அது ஆழ்ந்த நமக்கு அப்படியே நீங்கள் அந்த ஒன் வேர்டில் அடிச்சிட்டாலுமே, அப்படியே ஒரு மெட்டீரியலை வச்சு அடிச்சிட்டாலுமே டிஸ்கிரிப்டிவில் மாட்டிக்குவோம். நீங்கள் கட்டுரை வடிவில் வினா எழுதுறது சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு நிறைய ஒரு நூறு செய்திகள் மனதில் நம்ம இருந்தால் தான், இப்போ ஒரு குறுந்தொகை பற்றி ஒரு ஐம்பது செய்திகள் நம்ம மனசுக்குள்ளே பதிஞ்சிருந்தா நம்ம தேர்வு எழுதும் பொழுது அந்த ஐம்பதில் பாதி நினைவுக்கு வரும், ஒரு இருபத்தஞ்சி நினைவுக்கு வரும். அந்த இருபத்தஞ்சில் ஒரு பத்து பாஞ்சு தான் நம்ம சரியாக எழுதுவோம். அப்போ என்ன ஆகும்னா அது குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ எந்த அளவுக்கு நமக்கு உள்வாங்கி இருக்கோமோ படிச்சிருக்கோமோ விரிவாக தெரிஞ்சிருக்குமோ அந்த அளவுக்கு தான் நம்ம தாளில் அதை எழுத முடியும். இது ஒன் வேர்டுனா நாங்கள் நாலு ஆப்ஷன் கொடுத்துறோம், ஏதோ ஒன்று நம்ம டிக் பண்ணிடுறோம். ஆனால் கட்டுரை வடிவில் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. ஸோ கட்டுரை வடிவில் எழுதுறதே என்னென்னா, நம்ம நிறைய விஷயம் தெரிந்தால் மட்டும்தான் அதில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். நிறைய விஷயம் தெரியணும் அப்படின்னா நம்ம மூல நூல்கள் இருக்கிற செய்தி, உரையாசிரியர்களுடைய செய்தியெலாம் ஆழ்ந்து படிச்சிருந்தால் தான் எழுத முடியுங்க. அடுத்து காப்பியங்கள் நீங்கள் பாருங்கள், ரெண்டு பாயிண்டில் முடிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பெருங்காப்பியங்கள் முழுசும் நீங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி நம்ம பிரிக்கல. பெருங்காப்பியங்கள், சிறு காப்பியங்கள். இதுக்காவது நீங்கள் அலகு ஒன்றில் பார்க்கும் பொழுது எட்டு தொகை பத்து பாட்டு பதினெண்டு கீழ்கணக்கை கொடுத்துட்டு கீழே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு மூன்று வரியில் சொல்லியிருக்காங்க. தொகுப்பு முறை, ஆசிரியர் வரலாறு, முதன்மையான பாடுபொருள்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அலகு இரண்டில் பாருங்கள், காப்பியங்கள் அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த காப்பியங்களுக்கு கீழே என்னன்னா அதெல்லாம் எதுவும் எந்த ஒரு குறிப்பும் சொல்ல, பொதுவாக ரெண்டு காப்பி, பெருங்காப்பியங்கள், சிறு காப்பியங்கள், பிற கா பிற்கால காப்பியங்கள்னு சொல்லிட்டாங்க. அதில் பாருங்கள், கம்பராமாயணம், பெரிய புராணம், திருவிளையாடற் புராணம், வில்லி பாரதம், பெருங்கதை, நளவெண்பா, தேம்பாவணி, ரட்சணி யாத்திரிகம், சீரா புராணம், இயேசு காவியம், நாயகம் ஒரு காவியம், ராவண காவியம். அனைத்து காப்பியங்களும் முக்கியமான அனைத்து பிற்கால காப்பியங்களையும் இதில் கொடுத்துட்டாங்க. அதுக்கு கீழே வேற எந்த ஒரு குறிப்பும் அவங்க கொடுக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்குள்ளே இருந்து எங்கே வேணால் கேட்கலாம். பாடல் அடியை கேட்கலாம், கதாபாத்திரங்கள் கேட்கலாம், உவமைகள் கேட்கலாம், எப்படி வேணால் கேட்கலாம். அப்போ இது எப்படி படிக்கிறது நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு ஒரு மெட்டீரியல் எப்படி தயார் பண்ண முடியும்? இது மெட்டீரியல்னால் ஒரு கதை சுருக்கம் மாதிரி, அதை கதை சுருக்கமே பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. அந்தளவுக்கு ஒரு விரிவான பகுதி இந்த பகுதி. இந்த காப்பியங்கள் அப்படிங்கிற பகுதி மிக விரிவான பகுதி. கதை வேணால் சொல்லலாம், எந்த கதாபா அதுவும் கூட நம்ம ராமாயண மகாபாரதம் கதை கூட கேட்டிருப்போம். பெரிய புராண நாயன்மார்கள் ஓகே, திருவிளையாடற் புராணம் சரி. அடுத்தது நீங்கள் பெருங்கதையெல்லாம் இருக்குது. பெருங்கதை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யூஜி பிஜியில் பாடமாக வைப்பதே ரொம்ப அரிதான ஒரு விஷயம். பல்கலைக்கழகங்களை பார்த்துருக்கலாம் பெருங்கதையெல்லாம். வில்லி பாரதம், பெருங்கதை, அடுத்து இந்த தே தேம்பாவணி ரட்சணி யாத்திரிகமாக வச்சுருக்காங்க. அது ஒரு சிறிய குறுகிய ஒரு பகுதி வச்சுருப்பாங்க. இப்போ வளன் செனித்த படலம் அப்படின்னு தேம்பாவணியில், சீரா புராணம் மானுக்கு பிணி நின்ற படலம், இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அது ஒரு குறிப்பிட்ட படலம் வச்சுருப்பாங்க. சீரா புராணம்னா மூன்று பகுதியாக இருக்குங்க. எவ்வளோ பெரிய விஷயம் ரட்சண யாத்திரிகம். இயேசு காவியம் கூட எளிமையாக படிச்சிடலாம், கண்ணதாசனுடையது. நாயகம் ஒரு காவியம், ராவண காவியம். அப்போ இதிலிருந்து எப்படி வேணால் வினா கேட்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம ஒரு மெட்டீரியலை நம்பி, இலக்கிய வரலாறுனா இலக்கிய வரலாறுல நீங்கள் இயேசு காவியம்னா அது எப்போ வெளிவந்தது, யார் எழுதுனா, அதில் எத்தனை பகுதிகள் இருக்குது, அது என்ன கதையை சொல்லுது, இது ஒரு இலக்கிய வரலாறுல கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு பக்கத்துக்கு கொடுத்துருப்பாங்க. இல்லை ஒரு பெரிய ஒரு நீங்கள் மதுசா மாதிரி பெரிய ஒரு இலக்கிய வரலாறு, புதிய தமிழ் இலக்கிய வரலாறுலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேணால் ஒரு ரெண்டு மூணு பக்கத்துக்கு அவ்வளோதான், அதிக பக்கம் கொடுத்து அதிகபட்சம் அவ்வளோதான் கொடுக்க முடியும். அதை தாண்டி அதில் இருக்கிற விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சிடணும். அப்போ தான் நம்ம இந்த இதில் கட்டுரை வடிவிலாகட்டும், இல்லை அப்ஜெக்டிவ் டைப் ஆகட்டும், அல்லது ஒரு நீங்கள் அதை தாண்டி நேர்முக தேர்வுக்கே போகிறீங்க.
அங்கே இதை குறித்து அங்கே வந்து நிறைய இதில் சிறப்பு வல்லுநர்கள் இருப்பாங்க. ஒருத்தர் காப்பியத்தில் வல்லுநராக இருப்பார். பத்து யூனிட்டுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரிவில் வல்லுநர்கள் வந்து நேர்முக தேர்வில் உட்காந்துருப்பாங்க போர்டில். ஒவ்வொருத்தரும் அந்தந்த அவங்களுடைய டாபிக் இதில் பகுதியிலேருந்து ஒரு வினா கேட்பாங்க. அப்போ அதுக்கு நம்ம அந்த அளவுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, நிறைய தெரிஞ்சிருக்கணும்னா இந்த நூல்களெல்லாம் நம்ம கையில் இருக்கணும். கண்டிப்பாக இதை படிக்கணும். நம்ம வகுப்பில் இருக்கிறவங்களுக்கு இதில் இருக்கிற எல்லா கதைகளும் நம்ம சொல்லுவோம். முக்கியமான பாடல் வரிகள், கதைகள், அதை சார்ந்த விஷயங்களெல்லாம் நம்ம முடிந்தவரை நடத்திடுவோம். இந்தாங்க. அடுத்து பக்தி இலக்கியங்களில் பாருங்கள், பன்னிரு திருமுறைகள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் எல்லாம் முழுக்க கொடுத்துட்டாங்க. சித்தர் பாடல்கள், அருணகிரிநாதர், தாயுமானவர் வள்ளலார், குணங்குடி மஸ்தான், சிற்றிலக்கிய வகைகள். சிற்றிலக்கியமே நம்ம ஒரு தனி டாப்பிக்காக இருக்கிறத இங்கே மூன்றாவது அலகுல அதையும் கொண்டாந்துட்டாங்க. பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், தனிப்பாடல்கள், உரையாசிரியர்கள். இது மூன்றாவது அலகுல இருக்கக்கூடிய விஷயம். நான்காவதும் ஐந்தாவதும் பார்த்திங்கன்னா நிறைய எழுத்தாளர்கள், நிறைய எழு நாலு அஞ்சு. இந்த நாலு அஞ்சுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வெறும் இலக்கிய வரலாறுல மட்டும் படிக்கிற விஷயங்கள் போதவே போதாது. இன்னும் இணையம் ஒரு நல்ல விஷயம். நம்ம இந்த எழுத்தாளர்களுக்கெல்லாம் இணையத்திலிருந்து நிறைய நம்ம சேகரிக்கலாம். காமு ஷெரீப் ஆகட்டும், உடுமலை நாராயணகவி, கண்ணதாசன், மருதகாசி, வட்டுக்கோட்டை, வாலி, இவங்களை பற்றிய நூல்களும் இருக்குது. இவங்களை பற்றி நம்ம இணையத்தில் நிறைய தரவுகளை எடுக்கலாம். ஸோ இந்த கவிஞர்களுக்கு இந்த நான்காவது யூனிட்டும் இந்த ஐந்தாவது யூனிட்டுக்கும் இணையம் ஒரு ஐம்பது சதவீதம் இணையத்தினுடைய பயன்பாடு நமக்கு தேவைப்படும், அதனுடைய பங்களிப்பு. ஸோ இணையத்திலேருந்து நம்ம இந்த விக்கிபீடியாவிலேருந்து இந்த விஷயங்களை நம்ம நிறையா எடுத்துக்கலாம், படிக்கலாம். அதை தாண்டிய நிறைய நூல்களை நம்ம படிக்க வேண்டிய சூழல் இருக்குது. இது அலகு நான்கு, அலகு ஐந்து. அது நாலுலாம் பாருங்கள், தன் வரலாறுகளில் கொடுக்குறாங்க. வ உ சி, உவேசா, திருவிக்கா, நாமக்கல் கவிஞர், நேத்து சுந்தர வடிவேலு, கலைஞர் மு கருணாநிதி, அப்துல் கலாம், பயண இலக்கியங்கள், வாழ்க்கை வரலாறுகள் இவ்வளவு கொடுத்துருக்காங்க. ஸோ கடித இலக்கியங்கள்லாம் பாருங்கள், மறைமலை அடிகள்னால் கோகிலாம்பாள் கடிதங்கள் இதெல்லாம் இருக்குது. சி என் அண்ணாதுரைனா தம்பிக்குன்னு எழுதிய கடிதங்கள் இவ்வளவு இருக்குது. இதெல்லாம் முதல்ல சேகரிக்கிறோம். நமக்கு இத்தனையும் இருக்குது, இவ்வளவும். இதை பாருங்கள், அயலக தமிழ் இலக்கியங்கள்லாம் இருக்குது. இப்போ புதிய தமிழ் இலக்கிய வரலாறு, அடுத்தது உலக தமிழ் இலக்கிய வரலாறு, நம்ம உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டது, சாகித்ய அகாடமி நிறுவனம் வெளியிட்டது. இந்த இலக்கிய வரலாறுகள்லாம் நம்ம அந்த இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், இந்த புலம்பெயர்வு படைப்பாளர்கள் அவங்களுடைய படைப்புகள் பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும், படிச்சுக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு அஞ்சு இந்த பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய இணையத்தில் தேடல் நமக்கு பண்ணிடலாம். ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே நமக்கு அதுக்கான சோர்ஸ் அதில் இருக்குது. அடுத்து அலகு ஆறு கண்டிப்பாக எல்லாருமே நம்ம இலக்கண நூல்களை ஏ டு செட் முன்னட்டையிலேருந்து பின்னட்டை வரைக்கும் படிச்சிருக்கணும்.
நம்ம இப்போ புறப்பொருள் வெண்பா மாலை நம்ம ஒரு டெமோ கிளாஸ் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். அதில் ஒரு படலம் எடுத்துக்கிட்டால் அதனுடைய அனைத்து கொழு, அதனுடைய எடுத்துக்காட்டு பாடல்கள் எல்லாமே வரிக்கு வரி, ஒரு சொல், ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து விடாமல் நம்ம நடத்துகிறோம். பார்த்துருப்பீங்க. அப்படி தான் நம்ம எல்லா வகுப்புமே நடத்துவோம். ஸோ இலக்கணங்கள் அனைத்தும் இது இலக்கணத்தோடு பரவாயில்லைங்க. நம்ம இது வரைக்கும் படித்து பார்த்திராத பன்னீர் பாட்டியல், சிதம்பர பாட்டியல், வெண்பா பாட்டியல், பிரபந்த தீபிகை, அந்த மாதிரி பாட்டியல் இலக்கணங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு சிற்றிலக்கியம் படிக்கும் பொழுது இது இந்த மாதிரி ஆணை ஆயிரம் அமரிடை வேண்டாம்னா இந்த பாட்டியல் நூல் சொல்லுது அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இதில் முழுமையாக பாட்டியல் நூல்களை நம்ம படித்தாகணும், அந்த மாதிரி இருக்குது. அடுத்து ஏழாவது பார்த்தோம் அப்படின்னா இலக்கண உரையாசிரியர் மொழி வரலாறு இதில் கொடுத்துட்றாங்க. மொழி வரலாறே ஒரு பெரிய டாபிக். நிறைய இதில் அவங்க பாருங்கள் என்னென்ன நூல்களோடு இதில் கொடுத்துருக்காங்க. ராபர்ட் கால்டுவெல்ன்ட்டாங்க, அதுலேயே நம்ம ஆஃப் ஆகிடுவோம். தெ. பொ. மீ, வாய் சுப்பிரமணியன், ச. அகத்திலிங்கம், கு பரமசிவம், முத்துச்சண்முகம், எம் ஏ நுமான், சேவை சண்முகம், பொற்கோ, இவங்க இவர்கள் எழுதிய மொழியியல் சார்ந்த நூல்கள் அனைத்துமே, சரிங்களா? இவர்கள் நிறைய இவர்கள் எழுதிய மொழியியல் சார்ந்த நூல்கள் அனைத்துமே இதில் கொடுத்துட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயம் இந்த விஷயம். இலக்கண உரையாசிரியர்கள் கூட படிச்சிடலாம், இதுக்கு கீழே இந்த நடுவில் கொடுத்துருக்கிறது. அடுத்து நிகண்டுகள், அகராதிகள், சொற்களஞ்சியங்கள், பொருட்களஞ்சியங்கள்னு கொடுத்துட்டாங்க. அதை நம்ம பார்க்கணும். எட்டு இலக்கிய திறனாய்வு. இலக்கிய திறனாய்வுனா பார்த்தீங்கன்னா இலக் திறனாய்வியல் சார்ந்த எந்த ஆசிரியர் எழுதியிருந்தாலும் சரி, இதில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே கீழே இலக்கிய திறனாய்வாளர்கள்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்விப்புல ஆய்வு முறையியல் சாரா இலக்கிய திறனாய்வாளர்கள், அடுத்து கல்விப்புல ஆய்வு முறையியல் சார்ந்த இலக்கிய திறனாய்வாளர்கள்னு ரெண்டு இதாக கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய நூல்கள் எல்லாம் இப்போ மூவாவே எவ்வளோ நூல் எழுதியிருக்க மொழி சார்ந்து. அப்போ இலக்கிய இலக்கிய மரபு அதெல்லாம் இருக்குது. அப்புறம் இலக்கிய கலை இருக்குது, இலக்கிய திறனாய்வு இருக்குது, தாயா ஞானமூர்த்தி ஐயா புத்தகம் இருக்குது, ஆசா ஞானசம்பந்தன் புத்தகம் இருக்குது. எவ்வளோ புத்தகங்கள் இதில் இருக்குது. ஸோ இதிலிருந்து அவங்க எங்கே வேணால் ஒரு வினா ஒரு ரெண்டு வினா கே எங்கே வேணால் கேட்கலாம். அதில் இதுக்கெல்லாம் நீங்கள் மெட்டீரியல் இருக்குமா மெட்டீரியல் இருக்குமான்னு கேட்குறதே ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு வினா தான். இதுக்கு எப்படி மெட்டீரியல் தயார் பண்ண முடியும் நல்லா யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ விஷயத்தையும் ஒருத்தர் எப்படி ஒரு மெட்டீரியலுக்குள்ளே கொண்டு வர முடியும், அதுதான் கேள்வி. வாய்ப்பு இல்லை. யார் பண்ணாலும் சரி, வேணும்னா ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் உட்கார்ந்து இதுக்காக ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு குழு, நீ இதை பிரிச்சுக்கோ நான் இதை பிரிச்சுக்கிறேன் அப்படின்னா கூட கொண்டு வர முடியாது. அப்படியே புத்தகத்தை அப்படியே காப்பி பண்ணி எழுதுனா தான் வாய்ப்பு இல்லை. அது ஒன்று. அடுத்து தமிழக வரலாறுன்னு மிகப்பெரிய டாபிக். இது வரைக்கும் நம்ம பிஜிடிஆர்பியில அது படித்ததில்லை, யூஜிலையும் படித்தது, யூஜிடிஆர்பிக்கு இது இல்லை, பிஜிடிஆர்பிக்கு இது கிடையாது. நெட்டு சிலபஸ் படித்தவங்களுக்கு படிச்சிருப்பாங்க. இதில் நம்ம மா ராசமாணிக்கர் ஐயா புத்தகம், பி நீலகண்ட சாஸ்திரியுடைய சோழர் கால வரலாறு, அந்த மாதிரி புத்தகங்கள், அடுத்து நம்ம கே கே பிள்ளை அவர்களுடைய புத்தகங்கள், இதெல்லாம் நம்ம இந்த தமிழக வரலாறுக்கு படிக்கிறோம். அடுத்து தமிழக பண்பாடுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதில் நாணயவியல், கல்வெட்டியல், இசை, கட்டடக்கலை, சுவடியியல், நாட்டுப்புறவியல் இதெல்லாம் அதில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த பத்தாவது யூனிட்டும் ஒன்பதாவது யூனிட் பிற துறைகள்னு சொல்லிட்டு ஊடகங்கள், இணையத்தமிழாக கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஒன்பதாவது யூனிட்டும் பத்தாவது யூனிட்டும் பிஜிடிஆர்பிக்கு சுத்தமாக கிடையாது, இது கிடையவே கிடையாது. இது வரைக்கும் பிஜிடிஆர்பி எழுதினவங்களுக்கு சிலபஸில் இது கிடையாது. தமிழக வரலாறு அவங்க கே கே பிள்ளை, ராசமாணிக்கனார் புத்தகம் படிக்கிறது இல்லை. தொல்லியல், க நாணயவியல், கட் கல்வெட்டியல், இசை, கட்டடக்கலை, நாட்டுப்புறவியல் இதெல்லாம் வரல. இப்போ இந்த ரெண்டு பெரிய யூனிட் சரிங்களா. அதனால சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தான் பிஜிஏ பாஸ் பண்ணிட்டோமே, பிஜிடிஆர்பி பாஸ் பண்ணிட்டோம், இதை நம்ம அப்படியே ஈஸியாக எழுதிடலான்னு ஒரு எண்ணம். அடுத்தது நம்ம தான் நெட்டு பாஸ் பண்ணிட்டோமே, நெட்டு பாஸ் பண்ணுறது வேற, நீங்கள் இந்த கல்லூரி டிஆர்பி பாஸ் பண்ணுறது. நெட்டு பாஸ் பண்ணுறதுங்கிறது மொத்தமாக எழுதுறதுல ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் எடுத்து அந்த மதிப்பெண் கணக்கிடுறாங்க, அது வேறங்க. நீங்கள் முந்நூறு மதிப்பெண் நெட்டு இருக்குது அப்படின்னா முந்நூறு மதிப்பெண்ணில் நீங்கள் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது எடுத்துட்டாலே நீங்கள் அதில் செலக்ட், அது வேறு. அது ஒரு எலிஜிபிள் தான். அது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணுற ஒரு தேர்வுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுல எவ்வளோ போஸ்டிங்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுக்க முடியும். ஆனால் நீங்கள் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் அவன் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வச்சு இத்தனை எழுதுகிறவங்களேருந்து ஒரு பதினைந்து சதவீதம் மாணவர்களை நம்ம முதல் பதினைந்து சதவீதத்தை நம்ம பிரித்து அவங்களுக்கு குவாலிஃபை குவாலிஃபைடு ஆக்குவோம் அப்படின்னு எடுக்கிறது. ஸோ இந்த ரெண்டு வந்து செலக்ட் பண்ணுறது ஒரே மாதிரி கிடையாதுங்க. அதனால நண்பர்கள் நிறைய பேர் என்ன, நம்ம நெட்டு பாஸ் பண்ணிட்டோம், ரெண்டு முறை பாஸ் பண்ணிட்டோம், மூணு முறை பாஸ் பண்ணிட்டோம், ஜேஆர்எஃப்ல பாஸ் பண்ணிட்டோம், அதனால இந்த டிஆர்பி எளிதாக பாஸ் பண்ணிடலாம்னு நினச்சா அதுவும் ரொம்ப தவறாக தான் முடியும். அப்படி அல்லைங்க, சரிங்களா? நீங்கள் பத்து முறை கூட நெட்டு பாஸ் பண்ணியிருக்கலாம், நீங்கள் ஜேஆர்எஃப் வாங்கியிருக்கலாம். அதை அதை அந்த ஒரு மையப்புள்ளியிலே நின்றுக்கிட்டு இதை நம்ம எளிமையாக பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவுசெய்து இந்த பார்வையை மாற்றிக்கோங்க, அது சரிப்பட்டு வராது. இது வேறு, அது வேறு. நீங்கள் நெட்டெல்லாம் இப்போ டிஸ்கிரிப்டிவ்லேயே இல்லை, முன்னெல்லாம் இருந்துச்சு, பழைய ஆளுங்களாம் டிஸ்கிரிப்டிவ்ல எழுதினாங்க ரெண்டாயிரத்துல இந்த மாதிரிலாம். இப்போ வந்து நம்ம அப்ஜெக்டிவ் ஆக்கிட்டாங்க. அது இப்போ எழுதுகிற நெட்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேப்பர் தான் இருக்குது. அது முதல் தாளில் நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் குறைந்தாலும் பரவாயில்ல, இரண்டு தாளையும் சேர்த்து வாங்கக்கூடிய பர்சன்டேஜ் தான் இப்போ பார்க்குறாங்க. அதனால் இப்போ நெட்டு எழுதுறது இன்னும் சுலபமாக்கிக்கிட்டே வராங்க. இதுக்கு முன்னாடி மூன்று தாள்கள் இருந்தது, உங்களுக்கு தெரியும், மூன்று தாள்கள் இருந்தது. அப்புறம் அது இரண்டாக்குனாங்க. அதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்டிவ் இருந்துச்சு நெட்டில், அப்புறம் டிஸ்கிரிப்டிவ் எடுத்து அப்ஜெக்டிவ் ஆக்குனாங்க. ஸோ நீங்கள் இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரிலாம் நெட்டு பாஸ் பண்ணி படிக்கிறதுக்கும் இதுவும் ஒன்று கிடையாது. ஸோ அந்த மனநிலையில் பார்க்காதீங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பி நம்ம பாஸ் பண்ணிட்டோம், இதை பாஸ் பண்ணிடலாம்னு நினச்சாலும் அது வேறு, அது வேறுங்க. இதனுடைய இதே வேறு. கட்டுரை வடிவில் எழுதணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு பக்கத்துக்கு குறுந்தொகையில் காணலாகும் பண்டைய கால வாழ்க்கை முறை அப்படின்னு கேட்டு நீங்கள் ஒரு பத்து பக்கத்துக்கு எழுதி பாருங்கள், எப்படின்னு தெரியும். என்ன எழுதுறதுனே தெரியாது. அப்போ என்ன எழுதுறதுனே தெரியாதுன்னா குறுந்தொகையை முழுமையாக நம்ம படிச்சிருந்து அதில் குறிச்சிருந்துக்கணும். அந்த குறுந்தொகையில் என்னென்னலாம் வந்து உணவு சாப்பிட்ருக்காங்க, என்ன உடை, என்ன மாதிரியான வாணிகம் செஞ்சுருக்காங்க, என்ன மாதிரியான பண்டமாற்று பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி திருமண நிகழ்வு ஏதாவது அதில் நடந்திருக்கா, குடும்ப சிக்கல்கள் ஏதாவது அதில் சொல்லியிருக்காங்களா, இந்த மாதிரிலாம் பகுத்து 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 அந்த நூலை நம்ம படித்து உள்வாங்கி அதை நினைவில் வச்சு மறுபடியும் மீண்டும் சொல்ல தெரிந்து இந்த மாதிரி பல படிநிலைகள்லையும் நம்ம நல்லா ட்ரைனிங் ஆயிருந்தால் தான் இப்போ கேட்ட ஒரு கேள்விக்கு உங்களால் பார்க்காம ஒரு பத்து பக்கம் எழுத முடியும். சும்மா நம்ம ஒன் வேர்டில் இந்த பாடிய ஆசிரியர் யார், கபிலர், பரணர், நக்கீரர், இந்த மாதிரி படிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த டிஸ்கிரிப்டிவில் எழுதினா டிஸ்கிரிப்டிவ்ல நூறு மார்க்குங்க, சரிங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டையும் சேர்த்து நூறு மார்க் அதில் வந்துடுது. இரநூறு இரநூத்தி முப்பதில் நூறு மதிப்பெண் நீங்கள் கட்டுரை வடிவில் எழுத போகிறதுங்க, சரிங்களா? அதனால் நம்ம அந்த இதுலேயே பார்வையிலே இருந்து இதை ரொம்ப எளிமையாக பார்க்காதீங்க, அது நமக்கு நல்ல பலனை தராது. ஸோ நண்பர்கள், மீண்டும் சொல்கிறேன், இதெல்லாமே படிக்கணும்னா நீங்கள் மூல நூல்களில் படித்தால் மட்டும்தான் இந்த கட்டுரை வடிவில் ஆகட்டும். சரி, நம்ம கட்டுரை வடிவிலையும் நீங்கள் தாண்டி போகிறீங்கன்னா எங்கே போய் நம்ம தேக்கப்படுவோம் அப்படின்னா இன்டர்வியூவில். பிஜிடிஆர்பிக்கு இன்டர்வியூ கிடையாது, யூஜிடிஆர்பிக்கு இன்டர்வியூ கிடையாது, நெட் செட் தேர்வுக்கு இன்டர்வியூ கிடையாது. அதில் பாஸ் பண்ணுறது வேறு. இதில் இன்டர்வியூக்கு முப்பது மதிப்பெண் இருக்குது, நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு மதிப்பெண்லேயே நம்ம வந்து வாய்ப்பு இழக்கிறோம். முப்பது மதிப்பெண் தான் நினைத்து பாருங்கள். அந்த முப்பது மதிப்பெண்ணில் என்ன பண்ணணும்னா நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட், எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல நேருக்கு நேர் நின்று ஒரு போர்டில் பத்து பேர் உட்காந்து நமக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியிலேருந்து வினா கேட்கும் பொழுது, வினானா இப்போ பாடியவர் யார், எழுதியவர் யார், அந்த மாதிரிலாம் வினா கேட்க மாட்டாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதோ குயிஸ் ப்ரோக்ராம் போகலாம், குயிஸ் ப்ரோக்ராமில் எப்படி கேட்பாங்க, அந்த மாதிரி நம்மளை வினா கேட்பாங்க, அப்படி கிடையாது. நேர்முக தேர்வுங்கிறது எல்லாமே ஆய்வு நோக்கில் கேட்கக்கூடியதாக தான் இருக்கும். அங்கே வந்து இருக்கிறவங்க ஓய்வு பெற்ற நல்ல அனுபவம் வாய்ந்த அந்த துறையில் சிறந்து விளங்கக்கூடியவர்களை தான் நம்ம நேர்முக தேர்வுக்கு அமர்த்துவாங்க டிஆர்பி போர்டு. ஏதோ அங்கே உட்காந்துருக்கவங்களாம் ஒன்றும் தெரியாது, ஏதோ ஒன்று கேட்டு விட்டுருவாங்க, திருக்குறள் எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு ஒன்று கேட்க போகிறது இல்லைங்க. அங்கே ஸோ எல்லாமே ஆய்வு நோக்கத்தில் தான் கேட்பாங்க. ஏன்னா கல்லூரி அப்படிங்கும் பொழுது அங்கெல்லாம் ஆய்வு நோக்கம்தான், ரிசர்ச் தான் கல்லூரியில். நீங்கள் பசங்களுக்கு லெக்சர் தான் கொடுக்குறீங்க, அவன் அதை விரிவு பண்ணிக்கிற அளவுக்கு. ஸ்கூல் மாதிரி வே ஸ்கூல் வேறு, கல்லூரி இது வேறு. இதனுடைய பா இதனுடைய டீச்சிங் மெத்தட் வேறு, அங்கே ஒரு டீச்சிங் மெத்தட் வேறு. இங்கே அவன் படித்து மனனம் செய்து எழுதுறது, ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்க இங்கேயே கல் பள்ளியிலேயே மனனம் செய்து எழுதுகிற முறை மாதிரி யோசித்து சிந்தித்து எழுதக்கூடிய முறை வந்துருச்சு பள்ளியிலேயே. அப்போ கல்லூரியில் நினச்சி பாருங்கள். ஸோ அதனால் ரெண்டுக்கும் மிகுந்த முரண்பாடு இருக்கிறது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம படித்தாகணும். நம்ம வகுப்பில் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் பயிற்சி கொடுக்குறோம். எப்படி கட்டுரை வடிவில் எழுதலாம், எப்படி வந்து ஒன்வேர்டு முதல்ல எல்லாத்தையும் நடத்தணும், எத்தனையும் நடத்தணும்.
சிறப்பாக நடத்தணும், புரிகிற மாதிரி நடத்தணும், நடத்துவோம். அதிலிருந்து அவங்க நிறைய விஷயங்கள் உள்வாங்கினா தான் எழுத முடியும். ஸோ நம்மளுடைய தமிழ்ச்சோலை வகுப்பு எப்பொழுதுமே தரமான சிறப்பான வகுப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல சொல்லிக்கிறோம். ரொம்ப பெருமையோடு தான் அதை சொல்லிக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டு வாங்க, நல்லா படிங்க, நிறைய படிங்க, மூல நூல்களை வைத்து படிங்க. மெட்டீரியல் மெட்டீரியல் கிடைக்குமா, அங்கே மெட்டீரியல் அப்படி மெட்டீரியல் வாங்க நீங்கள் வாங்கி சேகரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் எல்லாம் படிச்சுட்டு கடைசியாக ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்கு, சொல்லி பார்க்குறதுக்கு நீங்கள் மெட்டீரியல் பயன்படுத்திக்கிங்க, தப்பொன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் துவங்குறதே மெட்டீரியலை வச்சு தான் துவங்குவோம் படிக்க அப்படிங்கிறது ஒரு நல்ல வழி இல்லை. நீங்கள் எல்லாம் மூல நூல்களை படிச்சிருக்கீங்க, அப்புறமா ஒரு மெட்டீரியல் கிடைக்குது, அதை வச்சு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்கன்னா சரி. நாங்களே நம்மளே இப்போ ஒரு புது நூல் போட்டிருக்கோம். அந்த நூல் பார்த்தோம் அப்படின்னா அந்த நெட்டு செட்டுக்காக தான் போட்டோம். அது இந்த மூல நூல்களை படிச்சுட்டு நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணும்பொழுது உங்களுக்கு அது மிகுந்த இன்னொரு பலன் நல்லா கொடுக்கும். அதுதான் ஒரு மெருகேற்ற மாதிரி தான் அந்த வேலையை செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு ஒப்பனை அதுக்கு மேலே செய்யலாம் இன்னும் அழகுபடுத்துறதுக்கு. ஆனால் அதுவே முழுமையாக பண்ணணுமா அப்படின்னா முடியாது. நீங்கள் நம்ம வகுப்பில் இணைந்து இணையணும் அப்படின்னு நினைக்கிற நினைக்கிற நண்பர்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்ம கொடுத்துருக்கோம், நம்மளுடைய தமிழ்ச்சோலை தொடர்பு எண் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி நம்ம இந்த சிலபஸை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறோம், நிறைய பொது தளத்துலேயும் நம்ம காணொளி பதிவிடுறோம், சரிங்களா? ஏன்னா வகுப்பில் இணைய முடியாத நண்பர்கள் மற்றவங்களுக்காகவும் நம்மளுடைய சேவையை நம்ம எப்பொழுதும் தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருப்போம். அதனால தொடர்ந்து இனி யூடியூப்பில் நம்ம இந்த பாடத்திட்டத்தை வைத்து இதில் இருக்கிற நிறைய விஷயங்களை நம்ம அப்பப்போ காணொளி போடுறோம். நண்பர்கள் நீங்கள் அதையும் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிய நம்ம மற்ற நண்பர்களுக்கும் தமிழ்ச்சோலை பற்றி தெரியாத நண்பர்களுக்கும் நீங்கள் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ்ச்சோலை பற்றிய ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.